மனைவியால் யோகம் பெறும் நிலை. பொண்ணை தொட்ட நேரம் விண்ண தொட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல வந்து ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் அப்படின்னா ரெண்டு இடங்கள்ல நடக்கும். ஒன்று, நீங்க ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி அவங்களோட இணையிறீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு ஒரு மாற்றம்ங்கிறது நடைபெறும். அந்த ஜாதகம் இப்போ உங்க லைஃபுக்குள்ள என்டர் ஆயிருச்சு. இன்னொன்று, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஜாதகம் உருவாயிருச்சு இல்லையா, இப்போ இந்த ஜாதகம் வேலை செய்யும் இல்லையா, அதனால அந்த ஜாதகம், அந்த குழந்தையோட ஜாதகம் என் வாழ்க்கைக்குள்ள வந்தங்காட்டி இப்போ என் வாழ்க்கை மாறும். மற்றபடி என் வாழ்க்கை மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் ஜாதகத்துல என்னைக்கு யோகாதிபதிகள் வந்து எனக்கு கொடுக்குறாங்களோ அப்பதான். என் ஜாதகத்துல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, யோகமா இருக்கிறவங்களை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அப்படி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது. மனைவி அப்படின்னாலே உங்க பார்ட்னர் அப்படின்னாலே ஏழு, ஓகேங்களா. ரெண்டாவது இதுல யோகம் லாபம் அப்படின்னா அது வந்து பதினொன்னு. அதுல உங்களுக்கு ஏதாவது பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அது வந்து ஒன்பது, அவ்வளவுதான். ரெண்டாவது உங்க லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீடுங்கிறது தனஸ்தானம், அப்ப ரெண்டு, அப்ப அவ்வளவுதான். அப்ப ஏழுங்கிறது உங்க லைஃப் பார்ட்னர். இவர் வந்து ரெண்டு ஒன்பது பதினொன்னு இந்த கட்டங்களோட தொடர்பு இருந்துச்சு. நல்ல நட்பான கிரகத்துல இருக்கிறார், நட்பு வீட்டுல இருக்கிறார், அது சுப கிரகமா இருக்குது. சந்திரனா இருந்தா சுபர், வளர்பிறை சந்திரனா இருக்கிறார் அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். இவ்வளவுதான் ரூல். இந்த ரூலை அப்படியே அப்ளை பண்றோம். ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர கோணம் பெற்று அந்த கிரகத்தை ஒரு சுபரும் பார்த்துட்டார் அப்படின்னா ஹைலைட்டு. கல்யாணம் பண்ண உடனே கோடீஸ்வரங்க அப்படிங்கிற அளவுக்கு யோகம் பிச்சுக்கிட்டு போகும். ஏழாம் அதிபதி ஒன்பது பதினொன்னு இந்த வீட்டுல இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த அதிபதிகளோட சம்பந்தப்பட்டாலும் கண்டிப்பா யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். சுக்கிரன் அம்சத்தில் ஆட்சி உச்சம் பெறுவது அல்லது வர்க்கோத்தமம் அடையிறது. இந்த வர்க்கோத்தமம் அடைஞ்சாலும் இதே குட் ரிசல்ட் கண்டிப்பா அந்த லைஃப் பார்ட்னருக்கு கொடுக்கும். ஏழு பதினொன்னு அதிபதிகள் நட்பாக சம்பந்தம் பெறுவது. இந்த நட்பு கிரகமா போயிட்டாலும் நட்பு வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலுமே இந்த யோகம் இவங்களுக்கு செயல்படும். ஒன்னு லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இவங்க ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. ரெண்டுமே சுப கிரகம், ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, இவங்க நட்சத்திரத்துல இருக்காங்க. அப்படி சம்பந்தம் பெற்றாலும் கண்டிப்பா இவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். ரெண்டாம் அதிபதி கூட ஏழாம் அதிபதி தொடர்பு வச்சுக்கிட்டாலும் இது கண்டிப்பா நடக்கும். எட்டாம் அதிபதிக்கோ ஒண்ணு எட்டாம் வீட்டுக்கோ இல்ல அந்த அதிபதியவோ இந்த ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்படுத்திக்கிட்டா, எட்டாவது வீட்டை இந்த பதினொன்றாம் அதிபதி பார்க்கிறாரு, இல்லைன்னா எட்டாம் அதிபதியை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி இவரு சம்பந்தம் ஏற்படுத்திக்கிட்டாலும் உங்க பார்ட்னரால உங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்கும், நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. இதுல வந்து இந்த லக்னாதிபதியோட பாக்குறாரு பாத்தியா, ஏழாம் அதிபதி லக்னாதிபதியோட கனெக்ட் ஆகுறாரு இல்லையா. இப்படி கனெக்ட் ஆனா என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து ஒரு டேலண்ட் இருந்துச்சு, பட் என் பேரண்ட்லாம் என்னைய முன்னேறதுக்கு விடலை.
ஆனா என் லைஃப் பார்ட்னர் வந்த உடனேயுமே என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, உனக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்கு, நான் கொஞ்ச நாள் குடும்பத்தை பாத்துக்கிறேன், நீ போய் உன் டேலண்ட்டுக்காக நீ வேலை செய்ய, வேலை செஞ்சேன்னா கண்டிப்பா உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ ஒரு நாள் ஷைன் ஆயிருவ அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா நான் இப்போ போய் என் உழைப்பு எல்லாத்தையுமே போடுறேன், அவங்க குடும்பத்தை பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இப்ப நான் முன்னேறிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என் முன்னேற்றத்துக்கு பின்னாடி பேக் போனா இருந்தது யார் அப்படின்னா என் மனைவி. ஓகேங்களா? இப்ப அவங்களால யோகமா, அவங்க எந்த வேலைக்குமே போகல, அவங்க வீட்டுல மட்டும் இருந்தாங்க, அவங்க ஒரு வேலைக்கு போனாங்க, குடும்பத்தை பாத்துக்கிட்டாங்க. இங்க ஜாக்பாட் அடிச்சதுங்கிறது என் திறமை. ஏன் இங்க நான் ஏன் திறமைன்னு சொல்றேன்னா, லக்னங்கிறது ஜாதகர். இந்த ஜாதகரை குடும்பத்தில் உள்ள நபர்கள் யூஸ் பண்ணிக்கல. பட் மனைவி வந்தாங்க, இவர்கிட்ட டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க, நீ போ சென்னைக்கு போ, டைரக்டர் ஆகு, பத்து வருஷம் என்ன எத்தனை வருஷம் ஆனாலும் சரி தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணு, ஒரு படம் ஹிட் அடிச்சு அப்படின்னா ஐநூறு கோடி பட்ஜெட், நீ ஓஹோன்னு வரலாம், ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல அடுத்து நீ போகலாம் அப்படின்னாங்கன்னா, இது நடந்துருச்சு அப்படின்னா அவர் ஸ்டேஜில் அவார்டு வாங்கும்போது எல்லா ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க, அந்த பெண் தான் இந்த மனைவி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க இல்லையா? இந்த சம்பவங்கள்லாம் இப்படி நடக்கும். இதுவே ஏழாம் அதிபதி ரெண்டுக்கு அதிபதிகளோட கனெக்ட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் உள்ள நபர்கள் அப்படின்னு அர்த்தம் ரெண்டுங்கிறது. அப்ப அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம். பிரதீப் ரங்கநாதன் இப்ப ஒரு படம் எடுத்தார் இல்லையா, அவர் படம் எடுத்ததுக்கு காசு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தா அவங்க அப்பா. அவங்க அப்பா ஒரு ஜெராக்ஸ் கடை நடத்திட்டு இருந்தாரு. அதை கடையை வித்து மொத்த பணத்தையும் கொடுத்து நீ போய் படம் எடு அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? இதுக்கு ஒரு மனசு வேணும். என்னடா ஒருவேளை அவன் தோத்துட்டான், கடையும் போச்சு, வருமானம் போச்சு, அந்த பக்கம் அவனுக்கு எல்லாம் போச்சு, மொத்தமா போய் லாக் ஆயிடுவான். பட் லக்கு ஜெயிச்சுட்டா அவங்க அதை மட்டும் தான் யோசிச்சாங்க. இந்த ஜெராக்ஸ் கடை ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இல்லை, ஆனா சினிமால என் பையன் ஜெயிச்சிட்டான்னா வாழ்க்கையே தலைகீழா மாறும், அடுத்த கோடிகள்ல தான் அவனுக்கு சம்பளம், அதனால தோல்வியை நம்ம நினைக்க வேண்டாம், வெற்றியை மட்டுமே நினைச்சு உழைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்க தனுஷ் அவர்களை எடுத்துக்கலாம். அவங்க அண்ணன் செல்வராகவன் வந்து அவருக்கு பெரிய சப்போர்ட் பண்ணார். அவர் பெரிய ஹீரோக்கள்லாம் வச்சுமே படம் பண்ணிருக்கலாம், ஆனா நான் தம்பிக்கே ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கே வாய்ப்பு கொடுத்து கொடுத்து தம்பி பெரிய ஆளாக்கிட்டார். நீங்க இன்னைக்கு விஜய் இருக்கிறார் இல்லையா, இவரையுமே நீங்க எடுத்துக்கோங்க. இவங்க அப்பா வந்து பெரிய பெரிய ஹீரோவெல்லாம் வச்சு படம் எடுத்துக்கலாம், என் பையன் கில்லியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சூப்பர் சூப்பர் கதைகளா எடுத்து அவரை ப்ரொமோட் பண்ணி அவர் பெரிய சிலம்பரசனா இருக்கட்டும், இவங்க இவங்கெல்லாம் வெற்றிக்கு பின்னாடி இருந்தது யாருன்னா இவங்க குடும்ப உறுப்பினர்கள். அப்ப நான் முன்னேறணுங்கிறதுக்கு என் குடும்பம் தான் ஒத்துழைக்குது அப்படின்னா இந்த ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி கூட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. இந்த குடும்ப உறுப்பினர்கள் உங்க மனைவியின் குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம். இங்கேயும் சப்போர்ட் பண்ணுவாங்க, அங்கிருந்தும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப சில பேருக்கு அவங்க மாமனார் மாமியார் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஒரு கடை வச்சு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மச்சான் ஹெல்ப் பண்ணுவாரு, அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ல சேர்த்திக்குவாங்க. அப்போ அவங்க மனைவியோட குடும்ப உறுப்பினர்களில் போய் இதை அப்படியே சே சேர்ந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த துறையில என்ன சாதிச்சாலும் உங்களுடைய பேக் போன் வந்து உங்கள் மனைவியாகவோ உங்கள் கணவராகவோ நிச்சயமா இருப்பாங்க.